பைத்துல் இப்ப எல்லா போர்களையும் சொல்லலைன்னாலும் பைத்துல் முகத்தஸை இவங்க மீட்டதை சொல்லணும். சிலுவைக்காரர்கள் பைத்துல் முகத்தஸுக்குள்ளே நுழைந்தார்கள். எத்தனை வருஷம் உள்ள இருந்தாங்க? இருபது வருஷ காலங்கள் அவர்களுடைய கையில பைத்துல் முகத்தஸ் இருந்தது. இருபது வருஷமாக இந்த பிரம்மாண்டமான நபிமார்கள் கட்டி தந்த இஸ்லாத்தினுடைய பரம்பரை சொத்தான இந்த பள்ளிவாசலை மீட்பதற்கு யாருமே இல்லையா என்று எல்லோரும் உலகம் துவா செய்து கொண்டிருந்த ஒரு காலத்தில் தான் அல்லாஹ் சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி அவர்களுடைய கையிலே கொடுக்கிறான். அவர்கள் மீட்டுவதற்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் அவர்கள் செய்கிறார்கள். ஹிஜ்ரி ஐநூத்தி எண்பத்தி நாலு ஜெருசலத்தை சுத்தி முற்றுகையிட்டாங்க சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபியுடைய படைகள். நீங்க சாதாரணமா படைகள்ல ஒண்ணு ஏதோ ராணுவ வீரர்கள்லாம் நினைச்சுக்க வேணாம். சலாஹுத்தீன் அய்யூபுக்கு பின்னாலே எக்கச்சக்கமான உலமாக்கள், படையில இருந்ததே உலமாக்கள். அத்தனை பேரும் தலைப்பாகைகளோடு நீண்ட அங்கியோடு போருக்கு வந்தவர்கள். எல்லாம் சேர்ந்து ஜெருசலத்தை சுத்தி வளைச்சிட்டாங்க. அங்கிருந்த பிரெஞ்சுக்காரர்கள், சிலுவைக்காரர்கள் எல்லாரையும் கைது செய்தார்கள். ஒரு சில என்ன விரல் விட்டு என்னும் நாட்களிலேயே ஜெருசலம் கைக்கு வந்து விட்டது. அல்லாஹு அக்பர். ஜெருசலம் கைக்கு வந்து அது இஸ்லாமிய பேரரசாக அறிவித்து விட்டார்கள். நான் இங்கே தவிர்க்க முடியாமல் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும். அவர்களுக்கு பின்னாலே நிறைய உலமாக்கள் இருந்து உருவாக்கினார்கள், உலமாக்கள் இருந்து போரிட்டார்கள் என்று சொன்ன ஜெருசலத்தை மீட்கிற போரில், பைத்துல் முகத்தஸை முஸ்லிம் உம்மத்திற்கு தரக்கூடிய இந்த போரில் ஈடுபட்ட உலமாக்களில் நிறைய பேர் மொஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லா அவர்களிடத்தில் ஓதியவர்கள், அவர்களுடைய மாணவர்கள். அல்லமா இப்னு குதாமா அல் ஹம்பலி ரஹ்மஹுல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாங்கள் ஏறத்தாழ முன்னூறு பேர் பகதாதிலே மொஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி இடத்திலே ஓதியவர்கள். நாங்கள் அங்கே பாடத்தை படித்துவிட்டு சலாஹுத்தீன் அய்யூபிக்கு பின்னாலே வந்து நாங்கள் பைத்துல் முகத்தஸை மீட்பதற்கு நின்றோம். இங்குதான் கவனிக்க வேண்டும், அந்த காலத்திலே மதரசாக்களில் உருவாக்கப்பட்ட உலமாக்கள் உலமாக்களாக, ஆலிமீன்களாக, முஅல்லிம்களாக மட்டும் இல்லை, முஜாஹிதீன்களாகவும் இருந்திருக்கிறார்கள். போர் செய்யும் அறப்போர் வீரர்களாக இருந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் சேர்ந்துதான் அல்லாஹுடைய பெரிய ஏற்பாடு சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி பைத்துல் முகத்தஸினுடைய சாவியை வாங்குகிறார்கள். இஸ்லாமிய வரலாற்றில் ஏறத்தாழ ஒரு ஐநூறு வருஷத்திற்கு முன்னால் கிறிஸ்தவர்களிடமிருந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த சாவியை வாங்கினார்கள். அதற்கு பிறகு பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு பின்னால் அதிகாரம் இடுக்கோடு, நிமிர்ந்த நன்னடையோடு, நான் ஒரு முஸ்லிம் என்கிற சூளுரையோடு சிலுவைக்காரர்களிடமிருந்து சாவியை வாங்கியவர்கள் சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி. அது என்னமோ தெரியல, வரலாற்றுல ஒரு ஒரு வித்தியாசமான பொருத்தம் நடந்தது. என்ன பொருத்தம் தெரியுமா? மிகச்சரியாக ரஜபு மாதம் பிறை இருபத்தி ஏழு சாவியை ஒப்படைக்கிறார்கள். பைத்துல் முகத்தஸுக்குள்ளே போகிறார் சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி. உங்களுக்கு தெரியும், நபிசல்லா அலி செல்லம் மேராஜுக்கு போனது ரஜப் இருபத்தி ஏழு. ரஜப் இருபத்தி ஏழு என்று புனித மக்காவினுடைய காபாவுக்கு அருகே உம்மஹானி அம்மாவுடைய வீட்டிலே இருந்து ரலியல்லாஹு அன்ஹா அங்கிருந்து புறப்பட்டவர்கள் பைத்துல் முகத்தஸுக்கு வந்து நள்ளிரவிலே நுழைந்தார்கள். அந்த வரலாற்று பின்னணியை கொண்டு வந்து அல்லாஹ் சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹிமகுல்லாவுடைய வாழ்க்கையில ஒரு தொடர்பை ஏற்படுத்த எண்ணினானோ என்னவோ, அதே இரவு இருபத்தி ஏழாவது இரவிலே உள்ளே நுழைகிறார்கள். உள்ளே நுழைந்து பைத்துல் முகத்தஸை தம்முடைய கையாலே முஸ்லிம்களுக்கு மீட்டு தருவதற்கு ஏற்பாடு செய்த, அதுவரைக்கும் ஆயுளையும் ஆஃபியத்தையும் தந்த அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தி அவர்கள் பைத்துல் முகத்தஸில் தொழுதார்கள் என்று நாம் சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபியினுடைய குதுசினுடைய பிரவேசத்தை பார்க்கிறோம்.